எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசியை நூலில் தான் போட்டிருக்கோம், பவரில் தான் போயிருக்கு. சரிங்களா? 044க்கு 544 கொடுத்துருந்தோம், 844 கொடுத்துருந்தோம், 042 கொடுத்துருந்தோம், 074 கொடுத்துருந்தோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம guessing வீடியோவில் நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம், எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதாக இருக்கவங்க நம்ம guessing வீடியோவும் கொஞ்சம் போய் பாருங்கள், எப்படி guessing கொடுத்தோம்ன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 4. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம அதில் பார்த்தீங்கனாலும் நம்ம சிங்கிள் போர்டு சொல்லும் போதும் கெஸ்ஸிங்கில் சொல்லியிருந்தோங்க. சரிங்களா? 6 2 பேர் இல்லை 9 4 பேர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் தான் கண்டிப்பாக வின்னிங் வரும், எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், சி போர்டு 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 0 4 4க்கு 5 4 4, 8 4 4 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 0 42, 0 74 இந்த மாதிரி நிறையா நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 0 4 வச்சே நம்ம அவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ சூப்பர் வின்னிங் ஏபிசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா போர்டுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 4 4 0 4 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்து கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். இருந்தாலும் சூப்பர் வின்னிங் நமக்கு வந்திருக்குங்க. 4 4 0 4 கொடுத்துருக்கோம். எல்லா போர்டும் பாஸ் பண்ணி தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. காரணம் ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இந்த மாதத்துக்கு இது வரைக்கும் 8 வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஆனால் இருந்தாலும் ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எம்சி guessing. சரிங்களா? பின்னாடி வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு நம்பரை பார்த்தீங்கன்னா 844 அந்த மாதிரி நம்ம கொடுத்துருப்போங்க. சரிங்களா?
ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 4404 அந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்தி கொடுத்துருக்கோம். இது வந்து எம்சி guessing, மீண்டும் சொல்கிறேங்க, இது வந்து எம்சி guessing. அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா 040 கொடுத்துருப்போம். சரிங்களா? 041 கொடுத்துருப்போம், 042 கொடுத்துருப்போம். சரிங்களா? எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து எம்சி guessing. சரிங்களா? அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க்னா இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியுமே திருடி தட்டி தூக்குங்க. இது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இன்றைக்கி ஒரு 12 மணிக்கே நம்ம போட்டிருந்தோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நமக்கு 544 இருக்கும், 042 இருக்கும், 004 இருக்கும். சரிங்களா? 074 இருக்கும், 047 இருக்கும். எல்லா பேருமே நம்ம கொடுத்துருப்போம். 014 இருக்கும். சரிங்களா? 041, 014 இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்தி கொடுத்துருக்கோம். இதிலிருந்து 0444 எல்லாருமே எடுத்திருப்பீங்க. அதை தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்தி கொடுத்துருக்கோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எந்த மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், 4ஆம் நம்பர் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அதுக்காக தான் நம்ம 04 எடுத்துகிட்டு போயிருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியுங்க, 044க்கும் 014க்கும் கீழே பார்த்தீங்கன்னா 024, 042, 074 இந்த மாதிரி தாங்க கொடுத்துருந்தோம். கீழேயும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், 544 கொடுத்துருக்கோம். சரிங்களா? சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்தி கொடுத்துருக்கோம். செம்ம வின்னிங் வந்திருக்குங்க. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணிட்டோம். எல்லா போர்டுமே நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் கொடுத்துருக்கோம். 3D வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. சரிங்களா? அப்படின்றப்ப கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வெற்றி இருக்கும். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட் இன்றைக்கி சூப்பர் வின்னிங் தடுத்து கொடுத்து டெய்லி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி எடுத்துங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 4, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிசி 3D நம்பரில் 544 844 கொடுத்துருக்கோம். 042 074 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 4404 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. 0444 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 544 844 042 கொடுத்துருங்க. சரிங்களா? சூப்பர் வின்னிங் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.